அனைவருக்கும் வணக்கம். தொடர்பில் GURU.Markets நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் தொடங்குகிறோம். கீழே உள்ள ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் விரிவாக பார்ப்போம். தேவைப்பட்டால் நீங்கள் நிறுத்தலாம். ஆய்வில் உள்ள நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் நீங்கள் விரிவாக பார்க்கலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை கருத்தில் கொள்வோம். QIAGEN N V, ticker Q G E N. April பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தரவுகளின் அடிப்படையில் மதிப்பாய்வு. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் QIAGEN N V துணைப்பிரிவை சேர்ந்தது. டிஎன்ஏ நாற்பத்தேழு நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் இறுதி தீர்வுகளை பார்க்கவும். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பத்து இல் எட்டு புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு மைனஸ் மூன்று புள்ளி ஒன்று புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் மொத்தத்தில் அமெரிக்க சந்தைக்குள் மொத்த சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகள் என்பதை நாம் கவனிக்கலாம். நிறுவனத்தின் ஸ்கோரான எட்டு புள்ளிகளுக்கு எதிராக QIAGEN N V நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் QIAGEN N V மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். பன்னிரண்டு மாதங்களில் பங்குகளை பார்க்கலாம். QIAGEN N V மூன்று புள்ளி ஆறு சதவீத இயக்கவியலை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து சதவீதம். இது எதையும் தெளிவாக குறிப்பிடவில்லை, ஆனால் இந்த உண்மையை மனதில் கொள்ள வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் QIAGEN N V எட்டு புள்ளி எட்டு பில்லியன் டாலர் மதிப்புடையது. ஐம்பத்தெட்டு பில்லியன் டாலர் துணைப்பிரிவின் சந்தை மூலதனத்துடன் QIAGEN N V பதினைந்து புள்ளி பூஜ்ஜியம் எட்டு சதவீத பங்கைக் கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள பெரிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் மூன்று புள்ளி ஐந்து ஏழு பில்லியன் டாலர் ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் பதினெட்டு பில்லியன் டாலர் ஆகும். QIAGEN N V இருபது புள்ளி மூன்று ஆறு ஆறு சதவீத பங்கைக் கொண்டுள்ளது. சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றை பார்ப்போம். பங்கு QIAGEN N V சந்தை மதிப்பை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் பதினைந்து புள்ளி பூஜ்ஜியம் எட்டு சதவீதம், புத்தக மதிப்பு இருபது புள்ளி மூன்று ஆறு ஆறு சதவீதம். இது சந்தை மூலதன பங்கில் முப்பத்தைந்து சதவீதம் அதிகமாகும். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் நிதி பொறுப்புகள் ஒன்று நாற்பத்தொன்பது எட்டு பில்லியன் ஆகும்.
புத்தக மதிப்புக்கான கடன் நிறுவனத்தின் பங்குகளில் நாற்பத்திரண்டு சதவீதத்தை குறிக்கிறது. நிறுவனத்தின் கடன் மட்டத்தில் முடிவு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் அதன் இலாப விகிதம் நூற்று ஐந்து புள்ளி நான்கு ஆகும். பூஜ்ஜியம் இன் துணைப்பிரிவில் சராசரியாக உள்ளது. இது துணைப்பிரிவை விட கணிசமாக சிறந்தது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் வருவாய் குறிகாட்டிகளுக்கு சந்தை விலையை மதிப்பீடு செய்தல் மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் எண்பத்தி நான்கு மில்லியன் டாலர். வரவிருக்கும் பன்னிரண்டு மாதங்களில் லாபம் ஐநூற்று முப்பத்தைந்து மில்லியன் டாலர் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய எண்ணிக்கையை விட ஐநூற்று நாற்பது புள்ளி ஏழு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் விலையிலிருந்து வருவாய் சமநிலை ஏப்ரல் நான்கு. துணைப்பிரிவுக்கான சராசரி நான்கு புள்ளி ஏழு மற்றும் இது துணைப்பிரிவுக்கான சராசரியை விட ஆறு சதவீதம் குறைவு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலையிலிருந்து வருவாய் காட்டி மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது மில்லியன் டாலர். வரவிருக்கும் பன்னிரண்டு மாதங்களுக்கு வருமானம் மூன்றாயிரத்து அறுநூற்று ஐம்பது டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய தருணத்தை விட எண்பத்தி நான்கு சதவீதம் அதிகமாகும். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் மதிப்பிடப்பட்ட எதிர்கால விற்பனை குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. விளிம்பு நான்கு புள்ளி இரண்டு சதவிகிதம். துணைப்பிரிவில் சராசரியாக ஐம்பத்தெட்டு புள்ளி ஏழு சதவிகிதம் கழித்து. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் அறுபத்திரண்டு புள்ளி ஒன்பது சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் லாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு பதினெட்டு புள்ளி மூன்று ஐந்து நான்கு சதவீதம். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட இருபத்திரண்டு சதவீதம் அதிகம். மேலும் இது நிறுவனத்தின் சந்தை மதிப்புக்கு இடையே உள்ள வேறுபாட்டைக் காட்டுகிறது. QIAGEN N V பெரும்பாலும் குறைத்து மதிப்பிடுவதை நோக்கி. ஒரு நிறுவன ஊழியரின் மூலதனத்தின் அளவு ஆயிரத்து ஐநூற்று இருபத்தாறு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவில் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தேழு ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் பதினேழு புள்ளி எட்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபம் பதினான்கு ஐந்து ஆயிரம்.
துணைப்பிரிவில் சராசரி மைனஸ் இருநூற்று முப்பத்தொன்று புள்ளி ஒன்பது ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவு சராசரி மற்றும் நிறுவனத்தின் செயல்திறன் இடையே உள்ள வேறுபாடு இருநூற்று நாற்பத்தாறு டாலர் ஆயிரம் ஆகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் தனிப்பட்ட பணியாளருக்கு லாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு நிறுவன ஊழியருக்கு வருவாயின் பங்கு முன்னூற்று நாற்பத்தி மூன்று டாலர் ஆயிரம். துணைப்பிரிவு மூலம் முன்னூற்று தொன்னூற்றைந்து ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் பதினைந்து சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு ஒன்று புள்ளி ஒன்பது சதவிகிதம், துணைப்பிரிவுக்கான சராசரி பத்து புள்ளி நான்கு சதவிகிதம். இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் அபாயத்தின் குறிகாட்டியாகும். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு ஐம்பத்தொன்று சதவீத அளவை காட்டுகிறது. QIAGEN N V. துணைப்பிரிவில் ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு தோராயமாக நாற்பத்தி மூன்று சதவீதமாக உள்ளது. சாத்தியமான துணைப்பிரிவின் பங்குகள் நிறுவனத்தை விட குறைவாக மேற்கோள் காட்டப்படுகின்றன. QIAGEN N V. நிறுவனத்தின் பங்குகளின் உண்மையான விலை தோராயமாக நாற்பது ஏழு ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக நாற்பத்தொன்பது டாலர் பதினாறு சென்ட் ஆகும். தற்போதைய மதிப்பீடு மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பின் இயக்கவியல் தோராயமாக இருபத்தொன்று சதவீதம். ஆர்டர் டேபிளுக்கு செல்லலாம், அது உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு முறையால் இந்த பருவத்தில் பொதுவில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் ஆர்டர் அட்டவணையில் உள்ளது. GURU Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் இலவசம் பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. நிறுவனத்தின் மதிப்பீட்டின் அடிப்படையில் QIAGEN N V. பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. ஒரு பங்குக்கு நாற்பது டாலர் எழுபத்தொரு சென்ட் என்ற விலையில் வாங்கும் ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் இந்த ஒப்பந்தம் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு அணுகுமுறையை பயன்படுத்தி செய்யப்பட்டது. அகிமின் குறியீடு லாபம் நாற்பத்தி மூன்று புள்ளி ஆறு நான்கு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு முப்பத்தேழு புள்ளி ஏழு எட்டு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால், இந்த வழக்கில் மே பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று வர்த்தக அமர்வின் முடிவில் ஆர்டர் தானாகவே மூடப்படும்.
அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் ஆர்ஏஆர்இ ஒரு சமநிலை விற்பனை ஆர்டர் ஆகும். சமநிலை வர்த்தகம் குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்படும் அல்லது வெளியிடப்பட்டுள்ளது. ஏதேனும் ஆர்டர்கள் மூடப்பட்டால் அடிப்படை அல்லது சமநிலை இரண்டாவது வரிசை தற்போதைய நிலையில் சரி செய்யப்பட்டது. இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU Markets. நீங்கள் அனைவரும் உண்மையில் உலகம் முழுவதும் சிறந்த பார்வையாளர்கள்.